அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, ஆவணி மாதம் இருபத்தோராம் தேதி வளர்பிறை சதுர்த்தசி திதி பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை. அதன் பிறகு பௌர்ணமி திதி. அவிட்டம் நட்சத்திரம் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு சதயம் நட்சத்திரம். சித்த யோகம் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையா இருக்குதுங்க. முக்கியமான விஷயங்கள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு நீங்க முயற்சி பண்ணலாங்க. பேச்சுவார்த்தைகள் எதுவா இருந்தாலும் அதெல்லாம் சாதகமா முடியும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்களும் இன்னைக்கு நீங்க புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. பிள்ளைகள் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களை வாங்கி தருவீங்க. வண்டி வாகனம் பழசு கொடுத்து புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆமாங்க, எப்பொழுதுமே உங்க முகத்துல ஒரு தெளிவு இருக்குங்க. அது காரணம் உங்க புத்தி, உங்க சிந்தனை, உங்களுடைய செயல்பாடுகள், அதுல எப்பொழுதுமே ஒரு தெள்ளத் தெளிவு இருக்குங்க. அந்த புத்தியில இருக்கக்கூடிய, உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய தெள்ளத் தெளிவு தான் முகத்தை அழகாக காட்டுகிறது. எங்கும் எப்பொழுதும் மலர்ந்த முகத்துடன் இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே நல்ல விதத்துல நடக்கும். சகோதரங்களுக்குள்ளார ஒற்றுமை இன்னைக்கு அதிகமாகும். புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்றைய தினத்துல நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டு. எதிர்பார்த்த தொகையும் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சந்திரனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரம் இன்னைக்கு சூடு பிடிக்கும். பழைய பாக்கிகள் கூட இன்னைக்கு வசூலாகுங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே விலகுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா இருக்கு. நல்லது நடக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் கொஞ்சம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, அகராதி படித்தவருக்கு எதிராக பேசாதே அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குதுங்க. ஆமாங்க, எல்லாம் தெரிஞ்சவங்க அகராதி அப்படின்னாலே அதுல அருஞ்சொல் பொருள்கள் எல்லாம் அதுக்கு அர்த்தங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். அரிய சில வார்த்தைகளுக்கு அர்த்தங்கள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நூல் தான் அகராதி. அதனால்தான் ஆழமாக தெரிஞ்சவங்கள்ட்ட, ஆழமாக படிப்பறிவு உள்ளவங்கள்ட்ட நாம வந்து எந்த வகையிலுமே வந்து நாம வந்து விவாதம் செய்திருக்க கொண்டிருக்க கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு மெத்த படித்த மேதாவிகளை வணங்கி அவர்களிடம் வாழ்த்து பெறுபவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் உண்டுங்க. எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க முன்னேறுவீங்க. குரு பகவானின் அனுகிரகம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை காட்டுங்க. எதிர்த்து பேசுறாங்க இப்பெல்லாம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அவங்களுக்கு வந்து அறிவுபூர்வமா சிலதெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால கொஞ்சம் கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல மூக்க நுழைக்காம கொஞ்சம் பொறுமையா கொண்டு போறது நல்லதுங்க. சனி பகவான் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு நல்லதெல்லாமே நடக்கும். பணவரவும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு இருக்கும். வியாபாரத்திலையும் உங்களுக்கு லாபம் இருக்குது. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. நினைச்சதெல்லாமே இன்னைக்கு நடக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி எல்லாமே கிடைக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, அச்சம் ஆண்மையை குறைக்கும் அப்படிங்கிற பழமொழியை தெரிந்து வைத்து கொண்டு அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையேன்னு எங்கேயும் எப்பொழுதுமே தைரியமா வைராக்கியமா வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா இருந்து வந்த அலைச்சல்கள் ஏமாற்றங்கள்ல இருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதே மாதிரி வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். எங்க போனாலும் உங்களுக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகுங்க. ஜென்ம குரு இருக்கிறதுனால உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சின்ன சின்ன உடற்பயிற்சி இப்போ உங்களுக்கு அவசியம் தேவைப்படுதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக வெற்றியை தரக்கூடிய வகையில கேது உட்கார்ந்து இருக்கிறார். அதனால ஆன்மீகத்துல மனசு லயிக்கும். புகழ்பெற்ற கோவில்களுக்கும் போய் வருவீங்க. சித்தர் வழிபாடும் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்க. அதனாலையும் நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க.
உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அதிகாரிகளும் ஆதரவாக பேசுவாங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்கோபம் இன்னைக்கு அதிகமா இருக்கும். கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா அப்படிங்கிற பழமொழியை புரிந்து வைத்து கொண்டு பிள்ளைகளை வந்து சின்ன வயசிலேயே நல்வழிப்படுத்தி கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் நீங்களும் சின்ன வயசிலேயே நன்னடத்தையுடன் நல்ல விஷயங்களை தெரிந்து வைத்து கொண்டு பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு வளர்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்றைய தினம் நிதானமாக இருக்கணுங்க. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால பூச நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க. யார்கிட்டையும் குடும்ப அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு சின்ன சின்ன நஷ்டங்கள் எல்லாமே இருக்குங்க. அதே போல உத்தியோக வகையிலையும் அதிகாரிகள்கிட்ட மோதல் போக்கு வேண்டாம், விட்டு கொடுத்து அனுசரிச்சு கொண்டு போறது நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். முன்கோபத்தையும் தவிர்க்கணும். திடீர்னு அறிமுகமாகிறவங்களை நம்பி எந்த முடிவும் எடுக்காதீங்க. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையா இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு. ஆனால் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க இன்னைக்கு ஜெயிக்கிறதுக்கும் சந்திராஷ்டம பாதிப்புகள் எதுவுமே இல்லாம இருக்கிறதுக்கும் பேரிச்சம்பழம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களை, அடக்கம் ஆயிரம் பொண்ணுக்கு சமம் அப்படிங்கிறத புரிந்து வைத்து கொண்டு அடக்கமாக அமைதியாக அலட்டிக்காம எல்லா நேரத்திலும் பொதுவாக சாந்தமாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நடக்குங்க. தள்ளி போன விஷயங்கள் அதெல்லாம் கூட சீக்கிரம் முடியுங்க. யோகாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால உங்களுக்கு வெற்றி உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே வேகமாக முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் இன்னைக்கு வந்து சரியாகும். குடும்பத்திலேயும் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. வியாபாரத்திலேயும் இன்னைக்கு லாபம் இருக்குது. உத்தியோகத்துல இன்னைக்கு எல்லா வகையிலுமே நல்லது நடக்கும். அதிகாரிகள் உங்களை தனிப்பட்ட வகையில அழைத்து சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பேசுவாரு. அதனால உங்களுக்கு மரியாதை கூடும். மகளுடைய கல்யாண விஷயமா வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களே, அஞ்சு வந்தாலும் அவசரம் ஆகாது, பத்து வந்தாலும் பதற்றம் ஆகாது. ஆமாங்க, கொஞ்சமா சம்பாதிக்கும் போது எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரிதான் அதிகமா சம்பாரிச்சு பணக்காரங்களா ஆகி பதவி புகழ் சொத்து பத்துன்னு எல்லாம் இருக்கும் போதும் அப்படியே தான் நீங்க இருப்பீங்க. ஐந்து வந்தாலும் ஐம்பது வந்தாலும் எப்பொழுதுமே தன்னிலை மாறாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. சாதகமான வீடுகள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறாரு. அதனால சவால்களில் ஜெயிச்சு காட்டுவீங்க, முடியாதுங்கிறதையும் முடித்து காட்டுவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. அதே மாதிரி சகோதர வகையில இருந்து வந்த மனக்கசப்புகள் அதுவும் சுமூகமாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்திலையும் இன்னைக்கு நல்ல லாபம் இருக்குது. உத்தியோகத்துல இன்னைக்கு உங்க கை தாங்க ஓங்கி இருக்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, அடிப்பவர் அடித்தால் அம்மியும் நகரும் அப்படின்னு ஒரு பழமொழிங்க. எந்த விதத்துல நாம முயற்சி செய்யறோமோ அதை சரியா முயற்சி பண்ணோம்னா முடியாத வேலைகளும் முடிக்குங்க. யார் யார்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி எப்படி பேசுனா அந்த ராஜதந்திரத்தை கையாண்டால் எல்லா வேலைகளையும் நல்ல விதத்துல முடியுங்கிறத புரிந்து வைத்து கொண்டு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரியாக கணித்து தன்னுடைய நடவடிக்கைகளை கொண்டு செல்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. சொந்தக்காரங்கள்லாம் நல்லவங்களா தான் இருக்கிறாங்க. ஆனா திடீர் திடீர்னு சுயரூபத்தை காட்டிடுறாங்க. ஏதாவது தேவைன்னா நம்ம கிட்ட வந்து கேட்டு வாங்கிக்கிறாங்க, அப்புறம் நம்மளை மறந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஏதாவது விமர்சித்து பேசுறாங்க.
அப்படிங்கிற ஆதங்கம் ஒரு பக்கம் இருக்குங்க. இன்னொரு பக்கம் பிள்ளைகளால் இன்னைக்கு சந்தோஷம் உண்டுங்க. அவங்களுடைய படிப்பு, அதுக்கு அடுத்தது வந்து அவங்களுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் இன்னைக்கு வந்து நல்ல விதத்துல முடியுங்க. அதே மாதிரி வெளிவட்டாரத்திலையும் இன்னைக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. குரு பகவானின் பார்வை உங்களை மேல விழுந்துட்டே இருக்கிறதுனால அழகு இளமை கூடிக்கிட்டே போகும். செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. செவ்வாய் மறைந்து கிடக்கிறதுனால அதாவது சின்ன சின்ன செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும். வீடு மனை வாங்குறது விற்கிறதுல கவனமாக இருக்கணும். வியாபாரமும் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கை ஓங்கி இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அலைச்சல், களைப்பு, சோர்வெல்லாம் இருக்கும். ஆனால் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களை, அடிவானம் கருத்தால் அப்போதே மழை பொழியும்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, நம்மை சுற்றி வானம் எப்படி இருக்குது, மேகங்கள் எப்படி இருக்குது, மரம் செடி கொடிகள் எப்படி இருக்குது, பறவைகள் எப்படி இருக்கிறது, விலங்குகள் எப்படி செல்கிறது, இதையெல்லாம் உன்னிப்பாக நீங்க கவனித்து கொண்டே இருப்பீங்க. எங்கும் எப்பொழுதும் இயற்கையை நேசித்து கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதனாகிய செவ்வாயோட நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால தடாலடி முடிவுகள்லாம் எடுப்பீங்க. உங்களுடைய வார்த்தையில மரியாதை கூடிக்கிட்டே போகும். எங்க போனாலும் இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. வெளிவட்டாரமும் அருமையாக இருக்குங்க. குரு பகவான் மறைஞ்சு கிடக்கிறதுனால நாம ஒண்ணு நினைச்சா வேற மாதிரி ஒண்ணு நடக்குது. ஏதோ கொஞ்சம் எடுத்து வைக்கலாம், சேமிக்கலாம், அவசரத்துக்கு ஆகுமேன்னு சொல்லிட்டு எடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளார ரெண்டு செலவு வந்து வாசல்ல வந்து நிக்குது. அப்படி இருக்கும்போது என்ன பண்றது, சேமிக்கவும் முடியல, செலவு பண்ணுறதை நிறுத்தவும் முடியலன்னு சொல்லி சில நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டேயும் இருப்பீங்க. சுக்கிரன் வலுவா இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. சமையலறையை புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே போல வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கை ஓங்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, அடித்து பழுத்தது பழமாகுமா? ஆமாங்க, யாருக்கிட்டையும் எப்பயுமே நீங்க எதையும் வற்புறுத்த மாட்டீங்க. அவங்களா இஷ்டப்பட்டு கொடுத்தா நம்ம எடுத்துக்கலாம். நாமா வந்து வற்புறுத்துறதோ அல்லது வலியுறுத்துறதோ அல்லது கடுமையா நின்று கேட்டு வாங்குறதோ அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஆமாங்க, பழம் கூட தானாக பழுத்து விழுந்து அதை எடுத்து நாம் உண்ணும் பொழுது, நாம் வந்து சாப்பிடும்போது அதனுடைய சுவையே அறுசுவை தான். ஆனா அதையே வந்து நாம வந்து தடியால் அடித்து அப்புறம் அதை வந்து சாப்பிடும்பொழுது கிடைக்கிற சுவை வேறுதான். இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் யாரையும் புண்படுத்தாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. திடீர் பணவரவு இன்னைக்கு எதிர்பார்க்கலாங்க. கொடுத்து ஏமாந்து போன தொகையை கூட எதிர்பார்க்கலாங்க. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமா நல்ல ஒரு ஜாதகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பொருந்துற ஜாதகம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பமும் நல்லா இருக்கு, பொண்ணும் ரொம்ப பிடிச்சிருக்கு, சரி பேசி முடிச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் இன்றைய தினத்துல நீங்க வருவீங்க. அதே மாதிரி பிள்ளைகளால் இன்றைக்கு சந்தோஷம் உண்டு. உங்க பிள்ளைங்களுக்கு வேற இடத்துல வெளி மாநிலம் வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது நடக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கும் பணவரவும் உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, அடுத்தடுத்து சொன்னால் தொடுத்த காரியம் முடியும் அப்படிங்கிற பழமொழியை தெரிந்து கொண்டு இடைவிடாத உழைப்பின் மூலமாக, கடின உழைப்பின் மூலமாக, தொடர் முயற்சியின் மூலமாக முடியாததையும் முடித்து காட்டுபவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. காலையில பதினோரு மணி இருபத்தோரு நிமிஷத்தோட உங்க ராசியை விட்டு சந்திரன் விலகிறாருங்க. அதனால இன்னைக்கு நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா இருந்த அலைச்சல்கள், வீண் செலவுகள் அதெல்லாமே இன்னைக்கு குறைய ஆரம்பிக்குங்க. எல்லா வகையிலுமே நல்லது நடக்கும். குடும்பத்துல ரெண்டு மூணு நாளா இருந்து வந்த சின்ன சின்ன விவாதங்கள், சண்டை சச்சரவுகள் அதெல்லாம் கூட சரியாகும். கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்கும். சகோதரங்களுக்குள்ளார இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் அதுவும் இன்னைக்கு சரியாகுங்க. அதே மாதிரி வீணான செலவுகள்லாம் இன்னைக்கு குறையும். எதிர்பார்த்த தொகையும் கையில கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்திலையும் தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீருங்க. உத்தியோக வகையில இருந்து வந்த வேலை சுமையெல்லாம் இன்னைக்கு குறையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது நடக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு எங்க போனாலும் வெற்றி உண்டு, எல்லாத்துலயுமே வெற்றி உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் கோபப்படாம இருக்கணுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, அடிநாக்கில் நஞ்சு நுனிநாக்கில் அமிர்தம். சிலர்லாம் அப்படிதாங்க பேசுவாங்க. உள்ளுக்குள்ளார அப்படியே நம்மளை பத்தி ஒரு கோபத்தோடு இருப்பாங்க. நம்மளை எப்ப வாய்ப்பு கிடைச்சுன்னா எப்ப கீழே தள்ளலாம், எப்ப அழுத்தி மிதிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா வெளியில வந்து நல்லா இருக்கீங்களா, நீங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கணும், நீங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு ஏதோ ஒரு கடமைக்கு பேசி வைப்பாங்க. ஒருத்தவங்க பேச ஆரம்பிக்கும் போதே அவங்க உண்மையா பேசுறாங்களா அல்லது ஏதாவது உளறி கொட்ட வராங்களாங்கிறத புரிந்து வைத்து கொண்டு தகுதியானவர்களுடன் மட்டும் பேசக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரா தாங்க இருக்குது. உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழைய இருக்கிறாருங்க. காலையில பதினோரு மணி இருபத்தோரு நிமிஷத்திலிருந்து உங்க ராசிக்குள் சந்திரன் நுழையிறாரு. அதனால அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு சின்ன சின்ன உடல்நலக் குறைவு, சின்ன சின்ன அலைச்சல்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கும். எதிர்காலத்தை நினைச்சு சின்னதா ஒரு பயமும் எட்டி பார்க்குங்க. ஆனால் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. உத்தியோகத்துல சின்ன சின்ன வேலை சுமை இருக்குங்க. உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் வந்து உட்கார இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, அணை உடைந்து போன வெள்ளம் அழுதாலும் திரும்ப வராதுங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு நடந்தது நடந்ததுதான், அதை போய் இனிமே நம்ம மாற்ற முடியாது, இருந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினைத்து எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாத கமலங்களை தினம் தினம் வணங்கி வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவு தான் அதிகமாயிட்டே போகுது. வர்றவங்க போறவங்களும் நம்மளை பத்தி புரிஞ்சிக்காம அதை கொடு இதை வாங்கி கொடுன்னுலாம் கேட்டுன்னு இருக்காங்க. ஏதோ அங்கேயும் இங்கேயும் புரட்டி நாம இல்லைன்னு சொல்லாம வாங்கி கொடுத்துன்னு இருக்கோம். அது மாதிரி சொன்னாலும் அது மாதிரி செய்தாலும் ஏதோ நிறைய இருக்குதாட்டிருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. என்ன செய்யறதுன்னு புரியலையேன்னு சில நேரங்களில் யோசித்து கொண்டேயும் இருப்பீங்க. ஏழரை சனியில ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால நல்லா பேசிட்டு இருந்தவங்க விலகி போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. விலகி போனவங்க விரும்பி வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
கேது வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால இன்னைக்கு தொடர் முயற்சிகள் எல்லாமே, தொட்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையுங்க. கோவில்களுக்கும் இன்னைக்கு நீங்க போய் பிரார்த்தனை செய்துட்டு வருவீங்க. வியாபார உத்தியோக விஷயங்களும் சாதகமாக இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே நடக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, மந்த வாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.